குழந்தைங்க அவங்க அப்பா கிட்ட பாசமா பழகிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். வீடு வார விடுமுறை நாளான அன்று உற்சாகமாக இயங்கிக் கொண்டிருந்தது. காயத்ரி சமையல் அறைக்கும் மொட்டை மாடிக்குமாக ஓடி ஓடி வேலை பார்த்து கொண்டிருந்தாள். இன்றுதான் அவளது கணவர் வீட்டில் இருக்கிறார். மற்ற நாட்களில் அலுவலகம் செல்லும் அவருக்கு காலையிலேயே சாப்பாடு செய்து கொடுத்து அனுப்பி விடுவதால் ஆரிய உணவைத்தான் உண்பார். இன்று தேவையானதை சமைத்து கொடுத்து சூடாக பரிமாற வேண்டும் என்ற ஆசையில் இறைச்சி குழம்பு, வறுவல் என சிறப்பு தயாரிப்பில் ஈடுபட்டிருந்தாள். வாஷிங் மிஷினில் துவைத்த துணிகளை சமையலுக்கு இடையே அவ்வப்போது மொட்டை மாடிக்கு கொண்டு சென்று உலர வைக்கும் வேலையும் செய்து கொண்டிருந்தாள். கணவர் மூர்த்தி மின்விசிறியில் உள்ள அழுக்கு, சுவர்களில் இருந்த ஒட்டரையை நீக்கிக் கொண்டிருந்தார். பக்கத்து வீட்டை சேர்ந்த 4-5 குழந்தைகள் இவர்களது மகள் சுஸ்மிதா, மகன் சந்துருவுடன் சேர்ந்து ஓடி ஆடி விளையாடி கொண்டிருந்தார்கள். அதனால் வீடே கலகலப்பாக இருந்தது. மகன் சந்துரு திடீரென்று மூர்த்தியை நோக்கி ஓடி வந்தான். அவரை கட்டி அணைத்து மடியில் சாய்ந்தவாறு ஏதோ சந்தேகம் கேட்டான். அவனிடம் அன்பாக பேசிக் கொண்டிருந்தவர் சில நிமிடங்களில் சட்டென்று அவனை தள்ளிவிட்டு கோபத்தில் கொந்தளித்து விட்டார். அதை பார்த்து பக்கத்து வீட்டு சிறுவர்கள் கேலியாக சிரித்தார்கள். அவர்கள் முன்னால் அவமானப்பட்டதால் சந்துருவின் முகம் வாடிவிட்டது. அதனை சமையல் அறைக்குள் இருந்து கவனித்த காயத்ரிக்கு சுருக்கென்று கோபம் வந்தது. ஆனாலும் கட்டுப்படுத்தி கொண்டு ஏன் குழந்தையை காரணம் இல்லாமல் இப்படி திட்டுகிறார் என்று வருந்தியபடி வேலையை தொடர்ந்தாள். அரை மணி நேரம் கடந்த நிலையில் தன்னை நோக்கி ஓடி வந்த மகள் சுஷ்மிதாவிடமும் அதே போல்தான் மூர்த்தி நடந்து கொண்டார். ஆனாலும் அவள் முகம் வாடவில்லை. தந்தையிடம் இருந்து விலகி பக்கத்து வீட்டு குழந்தைகளுடன் உற்சாகமாக விளையாட்டை தொடர்ந்தாள். அவ்வப்போது சமையல் செய்து கொண்டிருந்த காயத்ரியிடமும் செல்ல சேட்டைகள் செய்தபடி விளையாடி கொண்டிருந்தாள். தந்தை தள்ளிவிட்டதில் உம்மென்று இருந்த தம்பி சந்துருவையும் இழுத்து வந்து இயல்பாக்கி விளையாட வைத்துக் கொண்டிருந்தாள். குழந்தைகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து சத்தமிட்டபடி குதூகலிக்க மீண்டும் மூர்த்தி உக்கிரமானார். டே சந்துரு, சுஸ்மிதா, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டீங்களா? இப்படித்தான் கட்டுப்பாடு இல்லாமல் கத்துறதா? யாராவது தவறி விழுந்தால் என்னவாகும் என்று கத்தினார். அவர் அதட்டியதும் சந்துரு, சுஸ்மிதா, அக்கம் பக்கத்து குழந்தைகள் என அனைவருடைய கண்களும் கலங்கின. கணவர் கத்தியதை கேட்டதும் பதறி போய் ஓடி வந்த காயத்ரி, ஏங்க இப்படி கோச்சுக்கிறீங்க? குழந்தைங்க விளையாடினால் சத்தம் கேட்கத்தான் செய்யும். அதுவும் லீவு நாளில் விளையாடாமல் எப்போ விளையாட போறாங்க? விடுமுறை விட்டதால் தான் பக்கத்து வீட்டு பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருக்குதுங்க. காரணம் இல்லாமல் ஏன் அவங்கள திட்டுறீங்க என்றாள். நான் காரணம் இல்லாமல் திட்டுறேனா? ஒரு நாள் வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்னா ஒரே இரைச்சல். நீ முதல்ல உள்ள போய் சமையல் வேலையை பாரு என்றபடி உள்ளறைக்குள் சென்று விட்டார். மூர்த்தியின் நடவடிக்கைகள் வித்தியாசமாக இருக்கவே அவரது பின்னாலேயே சென்றாள் காயத்ரி. என்னாச்சு, ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க என்றாள் கோபத்துடன். காரணத்தோடு தான் அப்படி கோபப்பட்டேன். என்ன காரணம் என்றால் கோபம் நீங்காமல். பக்கத்து வீட்டு பையன் சுரேஷின் அப்பா விபத்தில் இருந்து 2 வருஷம் ஆச்சுது.
அவன் அப்பா இல்லாத ஏக்கத்தில் இருக்கான். இந்த நேரத்துல நம்ம பையனும் பொண்ணும் அடிக்கடி என் மடியில் வந்து உட்கார்றதையும் கண்ணத்தை பிடிச்சு கிள்ளறதையும் அவன் கூர்ந்து பாக்குறான். அதையெல்லாம் பார்த்து தமக்கு அப்பா இல்லையே என்ற ஏக்கம் அவனுக்கு அதிகரிச்சிடும். அவனாவது பரவாயில்ல, 10 வயதை கடந்தவன். எதிர் வீட்டு சுரேகாவோட அப்பா வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. அந்த பெண்ணோட அம்மாவுக்கு இன்னமும் டிரான்ஸ்பர் கிடைக்கல. வெளியூர்லயே வேலை பார்த்து அல்லாடிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இங்க நம்ம பிள்ளைங்க நம்ம கிட்ட கொஞ்சறதையும் ஆசையா பேசுறதையும் பார்த்தா அவங்க மனசு பெத்தவங்களை பத்தி நினைக்க ஆரம்பிச்சிடும். இந்த விடுமுறை அவங்களுக்கு ஏக்கத்தை கொடுத்துடும். அதனாலதான் கோபப்படுற மாதிரியும் அவங்கள திட்டுற மாதிரியும் நடந்துகிட்டேன் என்றார். அவர் சொன்னதை கேட்டதும் காயத்ரியிடம் தாய்மை உணர்வு வெளிப்பட்டது. உண்மைதாங்க, நானும் சின்ன வயசுலயே அப்பாவை இழந்துட்டேன். பக்கத்து வீட்டு குழந்தைங்க அவங்க அப்பா கிட்ட பாசமா பழகிறத பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க செஞ்சது சரிதான் என்றான். சரி சரி, இறைச்சி குழம்பு மனம் இங்கே வர வீசுது. முதலில் எல்லா குழந்தைகளையும் உட்கார வைத்து சாப்பாடு கொடு. குழந்தைங்க திருப்தியா சாப்பிடட்டும், நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன் என்றார் மூர்த்தி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு நீங்க இன்னும் லைக் பண்ணலனா மறக்காம லைக் பண்ணிடுங்க. இரவு 8 மணி இருக்கும். தொலைக்காட்சி பெட்டியின் முன் அமர்ந்திருந்த போதுதான் அலைபேசியில் ஃபேஸ்புக் நோட்டிபிகேஷன் வந்ததை அவள் கவனித்தாள். Rajeevan updated his status. அவள் உடனே அதை திறந்து பார்த்தாள். தன் கணவனின் புகைப்படமும் அதற்கு கீழே அவன் எழுதியிருந்த வரிகளும் தெரிந்தன. அவளுடன் அதை வாசிக்க தொடங்கினாள். பழைய அந்த ராஜீவனை நான் தொலைத்து விட்டேன். விளையாட்டு, சிரிப்பு, விருப்பு வெறுப்பு, ஆசைகள், கனவுகள் என எதுவும் இல்லாத உயிருள்ள ஒரு சடலமாக மட்டுமே இன்று நான் இருக்கிறேன். இழப்புகளை மட்டுமே இந்த வாழ்வில் நான் சம்பாதித்திருக்கிறேன். ஒருவேளை உன்னை இழந்த போதுதான் அதை நான் உணரத் தொடங்கினேன். மனதில் இன்றும் அணையாத தணலாய் உன்னோட காதல் இருக்கிறது ராஜீவன். வாசித்து முடித்ததும் அவள் அலைபேசியை கீழே வைத்தாள். தன் கணவனின் பழைய காதல் அவளை ஆச்சரியப்படுத்தவோ அதிர்ச்சியடைய செய்யவோ இல்லை. சற்று தாமதமாகத்தான் என்றாலும் இதை அவள் முன்பே அறிந்திருந்தாள். திருமணம் முடிந்து 2 வருடங்கள் ஆகப் போகிறது. நிச்சயத்திற்கு பின் பேசும் தொலைபேசி உரையாடல்களுக்காக எந்த பெண்ணும் ஏங்குவாள். ஆனால் அந்த வாய்ப்பு அவளுக்கு வாய்க்கவில்லை. திருமணத்திற்கு பிறகு எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கையும் தவிடு பொடியானது. அவளுடைய அல்லது அவனுடைய உறவினர்களோ நண்பர்களோ இருக்கும்போது மட்டுமே ராஜீவன் அவளிடம் அன்பாக இருந்தான். மற்ற நேரங்களில் அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் அறிமுகமில்லாத அந்நியர்களைப் போலத்தான் இருந்தார்கள். டிங் டாங் என்று கடிகாரம் ஒலித்தது. அவள் நேரம் பார்த்தாள். மணி 10. திருமணமானதிலிருந்து இன்று வரை ராஜீவன் சீக்கிரமாக வீட்டிற்கு வந்ததே இல்லை. ஒன்று அலுவலகத்தில் ஓவர் டைம் வேலை பார்ப்பான், அல்லது வெளியே எங்காவது நேரத்தை கழிப்பான். வாசலில் காரின் சத்தம் கேட்டதும் அவள் கதவை திறந்தாள். அவன் அவளை ஏறெடுத்தும் பார்க்காமல் உள்ளே சென்றான். அவள் உணவு மேசையில் சோறு பரிமாற தயாரான போது நான் சாப்பிட்டேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று விட்டான். அவள் எதுவும் பேசாமல் அங்கேயே அமர்ந்தாள். மேஜையின் மீது கைகளை மடித்து அதன் மீது தலையை வைத்து படுத்துக் கொண்டாள். அவளுக்கு சாப்பிட தோன்றவில்லை. முதல் நாள் ஓவர் டைம் வேலை பார்த்த களைப்பாலும் அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் ராஜீவன் சற்று அதிகமாகவே உறங்கினான். கண் விழித்து டீப்பாயை பார்த்தான். வழக்கமாக தினமும் காலையில் அங்கே ஒரு கப் தேநீர் இருக்கும். இன்றோ அதை காணவில்லை. அவன் சற்றென்று எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தான். அவள் உணவு மேஜையின் மீது தலை சாய்த்து படுத்திருந்தாள். அவன் மெதுவாக அவளை நோக்கி நடந்தான். லட்சுமி கடாட்சம் நிறைந்த முகம் என்பதால் தானோ என்னவோ அவளுக்கு ஸ்ரீஜா என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஸ்ரீ என்று கூட இல்லை, ஸ்ரீஜா என்று கூட நான் அவளை அழைத்ததில்லை. அன்பு இல்லாமல் இல்லை, முடியவில்லை. அவளுக்கு முன் மனதில் குடியேறியவள் தன்னை விட்டு பிரிந்தும் அவளை மறக்க முடியாததுதான் காரணம். மணி 8 ஆகியும் ஏன் இன்னும் எழும்பவில்லை என்ற சந்தேகத்துடன் அவன் அவள் நெற்றியில் கை வைத்து பார்த்தான். லேசாக காய்ச்சல் இருந்தது. நேற்று தன்னை போலவே அவளும் எதுவும் சாப்பிட்டிருக்க மாட்டாள். பாவம். அவன் குனிந்து அந்த நெற்றியில் மென்மையாக ஒரு முத்தமிட்டான். அவள் லேசாக திரும்பி படுத்தாள். அப்போதுதான் அவன் அவள் கைகளுக்கு இடையில் இருந்த அந்த நோட்டு புத்தகத்தை கண்டான். சற்று சிரமப்பட்டு அவளை எழுப்பாமல் அதை எடுத்தான். பேனாவால் அடையாளமிடப்பட்டிருந்த அந்த பக்கத்தை அவன் திறந்தான். அதில் முழுமையடையாத சில வரிகள் இருந்தன. அவன் அதை வாசிக்க தொடங்கினான். என் அன்புள்ளவருக்கு, அடுத்த மாதம் நமது 2ஆம் திருமண நாள். உங்களுக்கு நினைவிருக்குமா என்று தெரியவில்லை. 2 வருடங்கள் நாம் ஒன்றாக வாழ்ந்திருக்கிறோம் என்பதை என்னால் நம்பவே முடியவில்லை. அந்த பதிவாளர் அலுவலக பத்திரத்தில் மட்டும்தானே நாம் கணவன் மனைவி. சினிமாவிலோ கதைகளிலோ அல்லது நிஜத்திலோ தம்பதியரை பார்க்கும்போது அதுபோல சில நிமிடங்களாவது வாழ நான் ஏங்கியிருக்கிறேன். ஆனால் நான் உங்களை குறை சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியும் உங்களின் அந்த நிறைவேறாத காதல். அதிர்ச்சி அடைய வேண்டாம். நான் அதை அறிந்திருக்கிறேன். எனக்கு கோபமில்லை, பொறாமைதான் அந்த பெண்ணின் மீது. பிரிந்த பிறகும் அவளை மட்டுமே நேசிக்கும் உங்கள் அன்பு அவளுக்கு கிடைத்திருக்கிறதே. உங்களை போன்ற ஒருவரை கணவராக அடைய நான் பாக்கியசாலிதான். ஆனால் அந்த பாக்கியத்தை என்னால் அனுபவிக்க முடியவில்லையே. அதில் முழுமையடையாத வரிகள் அவனை நிலைகுலைய செய்தன. குற்ற உணர்ச்சியால் அவன் மனம் தகித்தது. இயந்திரத்தனமாக அமர்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்து அறைக்கு சென்றான். பிறகு திரும்பி வந்து அந்த நோட்டு புத்தகத்தை அவள் கைகளுக்கு அருகிலேயே வைத்தான். சிறிது நேரம் கழித்து அவள் கண் விழித்தாள். நேரம் பார்த்தபோது 9 மணியாக போகிறது. நேற்று இரவு யோசனைகளோடு அமர்ந்தபடியே உறங்கிவிட்டோம். கண்களை திறந்த போது தன் முன்னால் இருந்த தேநீர் கோப்பையை கண்டு அவள் திகைத்தாள். நேற்று இரவு அங்கே இருந்த பாத்திரங்களையும் காணவில்லை. அப்போதுதான் அந்த நோட்டு புத்தகம் அவள் கவனத்திற்கு வந்தது. அதை பற்றி அவள் மறந்தே போயிருந்தாள். அவள் உடனே அதை திறந்து பார்த்தாள். அவள் எழுதி நிறுத்தியிருந்த இடத்திற்கு கீழே புதிய வரிகள் தென்பட்டன. ஸ்ரீ, எனக்கு அந்த பழைய ராஜீவனாக மாற வேண்டும். விளையாட்டு, சிரிப்பு, குறும்புகளுடன் இருக்கும் ராஜீவனாக. அதற்கு எனக்கு என் ஸ்ரீயின் உதவி வேண்டும். இதுவரை நடந்ததை மறப்போம். இன்று முதல் நாம் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவோம். ராஜீவனின் ஸ்ரீஜாவின் புது வாழ்க்கை. இப்போது உன் இதழ்களில் புன்னகை மலர்ந்திருந்தால் மேஜையின் மேலிருக்கும் இந்த தேநீரை குடித்துவிட்டு சீக்கிரமாக சமையல் அறைக்கு வா. நான் அங்கே பாத்திரம் கழுவிய களைப்பிலும் காலை உணவு தயாரிக்கும் சோர்விலும் இருப்பேன். இன்னும் படித்து முடிக்கவில்லையா? சீக்கிரம் வா. அவளின் இதழ்களில் விரிந்த புன்னகை ஒரு பேரானந்த சிரிப்பாக மாறியது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிவுல வலது ஓரத்துல வர கட்டத்துல இன்னும் சூப்பரான கதை இருக்கு, அதையும் பாருங்க, நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.